மறுமணம் எழுதியவர் இந்த வாசிப்பவர் ரங்கநாயகி அவள் போய்விட்டாள் எவள் போய்விட்டாள் தாங்கள் பெற்று வளர்த்த எப்போரை உயிருடன் மறந்தது நீயே கரி என்று மனப்பந்தது வந்து மித்தர்களுக்கு முன்னாள் என் கருத்தை எவள் தன் மலக்களத்தால் பற்றினாளோ அவள் வீடியோ வாசல் ஒன்று ஏற்படுத்தி ஏகாங்கியாக எங்கும் போகவிடாமல் அவள் எவள் என்னைத் கொண்டாளோ அவள் எனக்கு வந்த வந்தபோதெல்லாம் தனக்கே விட்டாதாக நினைத்து அள்ளும் பக்கலும் என் அருகிலேயே இருந்து எவள் எனக்கு சேவை செய்து வந்தாளோ அவள் அன்பு காட்டுதல் தாயும் தாரமும் ஒன்றுதான் என்று எவள் என்னை நினைக்கி வைத்தாளோ அவள் என் வாழ்க்கையில் அவ்வப்போது ஏற்பட்ட சுக துக்கம் இரண்டிலும் இத்தனை நாளும் எவள் பங்கெடுத்து கொண்டிருந்தாளோ அவள் வாழ்க்கை இந்திரஜாலம் போன்றது என்று தெரிந்திருந்தும் என்னுடைய எதிர்காலத்தை பற்றி எவள் என்னவெல்லாமோ திட்டம் போட்டுக்கொண்டிருந்தாளோ அவள் அவள் பெற்ற சில இருக்கிறான் அவள் பெற்ற இராது ஏதோ இருக்கிறாள் நானும் இருக்கிறேன் என் அம்மாவும் இருக்கிறாள் அவள் போயே போய்விட்டாள் அவள் போய் இங்குடன் ஆறு மாதங்களாக நான் ஏன் இருக்கிறேன் அவள் போனால் போகிறாள் என்று இன்னொரு பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ளவா அம்மா ஏன் இருக்கிறாள் என் தள்ளி இன்னொருத்தி கட்டி வைக்கவா ரகுவும் ராதையும் ஏன் இருக்கிறார்கள் நீங்கள் இரண்டாயிரம் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டியது அவசியம்தான் என்று பிறர் என்னை வர்க்கத்தவா எப்படி முடியும் தாம்பத்திய வாழ்க்கை மனித வர்க்கத்தை விட மணிப்புறாக்கள் எவ்வளவோ மேலானவையாக தோன்றுகின்றன அவை இந்த காரணத்தை கொண்ட ஒரு ஏகவர்த்தத்தை கைவிடுவதில்லையா ஆண்புரா பெண்புறாவை விட்டு பிரிந்தால் மூணு உறக்கமின்றி உயிரை விட்டுமா பெண்புறா ஆண்புராவை விட்டு புரிந்தால் போகும் வரை உண்ணாவிரதம் இருக்குமா நாமும் அவற்றை குடும்பத்துவது சாத்தியமா அது எப்படி சாத்தியமாகும் ரகுதியும் ராதியும் விட்டு விட்டு நாம் எப்படி ஊனர் புஞ்சி உயிரை விட முடியும் அப்புறம் அம்மா நமக்கு பின் அவள் கதி அந்த புறாக்களுக்கு தான் பாசம் என்றும் பந்தம் என்றும் ஒன்றும் இல்லை கொஞ்சம் பறக்கும் சக்தி வந்ததும் அவை தங்கள் குஞ்சுகளை விரட்டி விடுகின்றன நம்முடைய குழந்தைகளை நாம் எப்படி விட்டு விட ஐயோ எப்படி முடியும் முடியாவிட்டால் என்ன இரண்டாந்தனம் கல்யாணம் செய்து கொள்ளலாமே நாம் வாழ முடியாதா இரண்டாந்தனம் கல்யாணம் செய்து கொள்ளாமலே நாம் வாழ முடியாதா ஏன் முடியாது உமாவுக்கு வயதாகிவிட்டது அவளால் எந்த காதத்தையும் நீ கவனிக்க முடியாது தான் அதனால் என்ன சமையலுக்கு தான் சங்கரனை வைத்தாகிவிட்டதே பார்ப்போம் நாளடைவு என்னையும் அறியாமல் ஏதோ ஒரு மனக்கவலை இயக்கம் ஏன் இப்படி திருநாளும் பார்ப்பது பிரசனமாயிருந்த சங்கரனை இப்போது பார்க்கவே பிடிக்கவில்லை அவன் சமையலையும் சாதம் பரிமாறும் சகிக்கவே முடியவில்லை காப்பி கொண்டு வரட்டுமா சாதம் போடட்டோமா என்று அவன் கேட்கும்போதெல்லாம் காதை அடைத்துக் கொள்ள வேண்டும் போல் இருக்கிறது அவன் எதிரில் வந்து நின்றால் என் உடம்பே பச்சி எழுவது போல் இருக்கிறது பிடி வைத்துக் கொண்டு தலைமையே போக வைத்துக் கொண்டு ஏதாவது ஒரு பாட்டை நிர்ணய்த்திக் கொண்டு கையுள்ள கலகலவன் சப்திக்க அப்படி முக்கியமாக அவள் நடை போட்டுக்கொண்ட அந்த அழகு தெய்வம் எங்கே இந்த அவலட்சணம் எங்கே காப்பியாக இதோ கொண்டு வந்துவிட்டேன் சாதமா இதோ போட்டு விட்டேன் இட அவள் உயிரைப் போல என்று இவன் கழுதை போல என்று அவன் செய்ய வேண்டியது வேலை வாங்க வேண்டியது கூடி இவற்றைத் தவிர அவனுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் இப்படிப்பட்ட வாழ்க்கையில் அன்புக்கிடம் உண்டா இடமில்லை என்றால் இந்த வாழ்க்கை என்னத்திற்கு இந்த உலகம்தான் என்னத்திற்கு இப்படியெல்லாம் மனம் இப்போது என்ன முடிகிறது என்ன விட்டு இயங்குகிறது வீட்டில் விழவெல்லாம் போட்டு அது போட்ட இடத்தில் கிடைக்கின்றன இந்த இடத்துல அவள் எடுத்து வைக்க பிறப்பு வீடே வெறிச்சென்று கிடைக்கிறது திணைக்கும் அவனை தவிர அவளை தவிர வீட்டில் எல்லாம் இருக்கின்றன இருத்தும் என்ன ஒன்றும் இல்லாத போல அல்லவா இருக்கிறது நல்ல வேலையாக குழந்தைகளை பராமரிப்பது மட்டுமே சிநேகிதி சீதாவை அவள் வைத்துவிட்டு போயிருந்தாள் எதிர்விட்டுக் கூடியிருப்ப அவள் வாழ்க்கை என்னதென்று தெளி முன்பே உதவியாக்கிவிட்டார் அவளுக்கு தகப்பனார் இல்லை தாயார் இருந்தார் இவர்கள் இருவருக்கும் ஜீவனாபயம் அளித்தது ஒரே இயந்திர தயல் தான் உணர்ச்சியற்றது ஆம் உணர்ச்சியுள்ள உணர்வுகள் பலர் அவளுடைய திக்க நிலையை பார்த்து பார்க்காத போல் இருந்துவிட்டார்கள் அந்த சீதாவாளி போது ரகுக்கும் ராதைக்கும் தாயார் குழந்தைகள் தலைவாடி கொள்ள வேண்டுமா அவளிடம்தான் செல்வார்கள் கொட்டிட்டு கொள்ள வேண்டுமா அவளிடம்தான் செல்வார்கள் சட்டை கொள்ள வேண்டுமா அவளிடம் தான் எந்தவிதமான பிரதிபலையும் எதிர்பார்க்காமல் அவள் இத்தனை காரியங்களும் செய்து முதல்ல ஒரு நாள் மாலை வேலையிலிருந்து எங்கள் வீட்டுக்கு வந்தேன் இல்லை சீதாவின் பேச்சுக்குழு கேட்டது செம் நிமோனியாவாம் நிமோனியாவா உச்சர் கொடுத்தார் என்றாள் அவள் அவளுதான் யாருக்கு நிமோனியா என்று உடனே கேட்டுவிட என் மனம் துத்தியது அதற்குள் காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போகும் நன்றாகத்தானே போனாள் அதற்குள் இப்படி வந்து விட்டது என்று அங்காள்தான் என் டயர் எல்லாம் சரியா போயிடுமாமே என்று தேர்தல் சொன்னாள் சீதா நான் உள்ளே சென்றேன் ராதை கட்டியில் எடுத்துக்கொள்ள தொட்டு பார்த்து நல்ல காய்ச்சல் மூன்று மணி நேரத்துக்கு ஒரு மணி மறுத்து கொடுங்கள் ஆகாரம் ஆறோருக்கு கஞ்சி தவிர வேறொருக்கும் கொடுக்க வேண்டாம் இந்த எச்சரித்த எச்சரித்து விட்டு சீதா என்னைக் கண்டுத்த மிருட்டென்று வெளியே போய்விட்டாள் பகல் பன்னிரெண்டு மணிக்கு பள்ளிக்கூடத்திலிருந்து வரும்போது குழந்தைக்கு நல்ல ஜுரம் சீதா தான் டாக்டர் வீட்டுக்கு அவளை கூட்டிக் கொண்டு போனாள் எனக்கு என்ன கண்ணா தெரிகிறது என்றாள் தாயார் அதற்குள் சங்கரன் கஞ்சியை காய்ச்சி எடுத்து கொண்டு அதை ஆற வைத்து குழந்தைக்கு முயன்றேன் அவள் குடிக்கவில்லை அம்மா அம்மா என்று ஆளறினாள் உனக்கு அம்மா இல்லையே கண்ணு என்று சொல்லிக்கொண்டே கரை கொண்டு வந்த கண்ணரை புடவை தடுப்பால் துடைத்து கொண்டாள் தாயார் ஏன் இல்லை இப்பதான் என்னை டாக்டர் வீட்டுக்கு கூட்டி கூட்டிக் கொண்டு போனாளே அம்மா என்றால் குழந்தை அந்த அம்மா வாடி இதோ அழைச்சிட்டு வரையன்று லட்டு மாதிரி சென்று எதிரிவிட்டு சீதாவே அழைத்து வந்தாள் அம்மா அவள் வந்து குடி குடிக்க வைத்த பொழுது குழந்தையை கஞ்சி குடித்தது சிறிது நேரம் இருந்து ராதை கண்ணயறி பிறகு சீதா போய்விட்டாள் அடுத்தபடி மருந்து கொடுக்கும் மேலே வந்து நான் கொடுக்க முடியும் குழந்தை குடிக்கவில்லை அதற்கும் தான் வரவேண்டி இருந்தது ஐயோ அவளுக்கு வேலை தலைக்க வேண்டியிருக்கும் என்று அம்மா வந்தாள் அதற்கென்ன மாமி பரவாயில்லை என்றால் அவள் ராதையின் ஜுரம் நீங்குவதற்கு மூன்று வாரங்கள் ஆயின அந்த மூன்று வாரங்களும் சீதா ராதையுடனே இருந்தால் இந்த சமயத்தில்தான் என் மனத்தில் ஒரு சபலம் தக்கியது ஏற்கனவே சமூக சீர்திருத்தத்தை பற்றுக்கொண்டிருந்த நான் என் மனம் சீதாவை நாடியது அவள் சம்மதிப்பாளா அவள் சம்மதித்தாலும் அவளுடைய தாயார் சம்மதிப்பாளா யார் சம்மதிக்காவிட்டால் என்ன என்னை பார்த்து அவளும் அவளை பார்த்து நானும் சம்மதித்தால் போதாதா இந்த அநித்தியமான உலகத்தில் பிறகு விருப்பம் வெறுப்பும் யாருக்கு என்ன வேண்டி கிடக்குது ஒரு நாள் துணி இந்த விஷயத்தை விஷயத்தையும் தாயாரம் வெளியிட்டது அவள் சிறுசிவாக இந்த காதை பத்து கொண்டு ரொம்ப நன்றாக இருக்குது இந்த மாதிரி இனி ஒரு இவொருதரும் சொல்லாது என்று சொல்லிவிட்டால் அன்று மாலை வீட்டுக்கு நுழைப்பு சீதாவுக்கும் தாயாருக்கும் இடையே பின்வரும் சம்பாஷணம் நடந்து கொடுக்குது என்ன இருந்தாலும் பெண் பிள்ளை இல்லாத வீடு ஒரு வீடு ஆக்கமாக இது சீதாவின் குரல் நானும் அதைத்தான் சொல்கிறேன் கேட்டால் தானே இது அம்மா ஏனாம் இவரை விட வயதானவர்கள் எட்டு பிள்ளைகள் பெற்றவர்கள் எல்லாம் இரண்டாம் தரமாக கல்யாணம் செய்து கொள்ளவில்லையா இவன் இன்னமோ சமூகத்தை சீர்திருத்த விட போகிறானாம் விதவைகளின் துயரத்தை தீர்த்து விட போகிறானாம் அதற்காக இரண்டாம் தரமாக கல்யாணம் செய்து கொள்வதென்றால் இவன் எவ்வளாவது ஒரு விதவையைத்தான் கல்யாணம் செய்து கொள்வானாம் இன்னும் என்னெல்லாமோ சொல்கிறான் அவற்ற வெளியில் சொல்லவே இருக்கிறது எந்த விதவை வரை கல்யாணம் செய்து கொள்வதற்கு காத்து இருக்கிறாளாம் இந்த புருஷர்கள் தான் விதவா விவாகம் விதவா விவாகம் என்று எப்போது பார்த்தாலும் மறுத்துக் கொள்கிறாள் எந்த பொண்ணாவது அப்படி சொல்கிறாளா பைத்தியம்தான் இதை கேட்ட மார்க்கின் மனக்கோட்டை இடிந்து விழுந்தது எண்ணங்கள் மூளைக்கு ஒன்றாக செதறின ஆனாலும் ஆசையத்துடன் என்னை விட்டுடலை எதற்கும் ஒரு கடிதம் எழுதி கேட்டு விடுவது என்று தீர்மானித்தேன் அந்த கடிதத்தின் முதலில் விதவா விவகாரத்தின் அவசியத்தை நடுவே என் ஆவலை வெளியிட்டு கடைசியில் கடிதம் பிடித்தாலும் பிடிக்காட்டும் தயவு செய்து பரம ரகசியமாக பதில் எழுதுமாறு கேட்டுக்கொண்டிருந்தேன் மேலும் கடிதத்துக்கு வந்த பதில் இதில் தான் வணக்கம் மறுமணம் செய்து கொண்டால் விதவையின் துயரம் திருத்தவி என்று சிலர் சொல்வதை நீங்கள் நம்புகிறீர்களா என்னால் அதை நம்ப முடியவில்லை அதற்கு வழி வழியாக வாழ்ந்து வரும் காதலை கொன்று நான் விரும்பவில்லை எனவே என்னை பொறுத்தவரை நான் பூசிக்கொண்ட மஞ்சளும் வைத்துக் கொண்ட குங்குமத்திலகும் சூடிக் கொண்ட மலரும் அணிந்த வளையிலும் அவருக்காகத்தான் வேறொருவருக்காக அவற்றை மீண்டும் அணிந்து கொள்வதில்லை இந்த ஜென்மத்தின் முடியாத காரியம் மன்னிக்கவும் சீதா மேற்படி கடிதத்தை படித்து முடித்ததும் பெண்கள் சபல சித்தமுள்ளவர்கள் என்ற சொன்ன மேதாவிகளின் மேதைகளை எண்ணி நான் சிரித்தேன் வைர நஞ்சுடன் அவள் வாழும் உரிமை பற்றி எண்ணி நினைந்தேன் அப்போது காட்டிலே மிருந்து வந்த வீதம் உண்டு கற்பு என்று சொல்ல வந்தார் கட்சிக்கு மத்தியே பொது பொதுவில் வைப்போம் என்று இசைத்து அல்ல திருமணம் ஒரு மணமே திருமணம் என்ற முடிவுக்கு என்னை இழுத்துச் சென்றது